அந்த காலம் அது அந்த காலம், இந்த காலம் இது இந்த காலம், அந்த காலம் இது அந்த காலம், இது இந்த காலம் இது இந்த காலம். ஆமாம், அதோட மதுக்கடைகள் வந்து திறந்திருக்கு. அது சாப்பிட்டாலே கொரோனா செத்து போகும்னு நினைக்கிறேன்.
பாதிக்காதுன்றது.
ஒரு நாளைக்கு ஒரு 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 தரம் கொண்டு வந்து அஞ்சு கிலோ அரிசி கொடுத்துட்டா அவன் வாழ்க்கை முழுக்க அந்த அஞ்சு கிலோ அரிசி சாப்பிட முடியுமா?
இல்லை.
மாதம் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டு மாதத்துக்கு கொடுத்துட்டா அந்த ரெண்டாயிரத்தை வச்சு அவன் புழக்கத்தில் போட்டுருமா? பிள்ளையை படிக்க வைக்க முடியுமா? கட்டி கொடுக்க முடியுமா?
ம்.
கலைஞனை வந்து கையேந்தி பிச்சைக்காரனாக ஆக்க வேண்டாம்ங்கிறது தான் என்னுடைய எண்ணம். வகுத்துக்கு கஞ்சி இல்லைனாலும் சட்டைக்கு கஞ்சி போட்டு அப்படி படாபடன்னு வெளியில் படாபடமாக வரணும்னு நினைக்கிறவன் கலைஞன். இரவில் வந்து மின்னக்கூடியவன். அதனால தான் நம்மளை நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. கலைஞன் எப்பவுமே தன்னுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
இந்த தமிழுடைய வாழ்கிறதே இந்த நாடகத்துறையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்றதுக்கு உண்மையான விஷயம் இதுதான்.
கண்டிப்பாக
இப்போ இருக்கிற பசங்களுக்கு உலக்கைன்னா என்னன்னு தெரியாது. அப்போ இந்த வா நாடகத்துறை இல்லை, நாடகக்கலை இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வார்த்தைகள் தமிழ் மறந்து போயிடும்.
பழமையும் மறந்துடும்.
ஒரு கலையும் மொழியும் இருந்தால் தான் இனமே இருக்கும்ன்றாங்க.
இந்த இலக்கண தமிழ் மாறாமல் பேசிட்டு வந்தாங்கன்னா அந்த கதாபாத்திரம் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும்.
அவங்களுடைய வாழ்ந்த இடத்துல நீங்கள் அதை நிகழ்ச்சி பண்ணப்போ நீ எப்படி அதை ஃபீல் பண்ணீங்க?
சும்மா யதார்த்தமாக தான் போனேன். ஆனால் அது இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக இருக்கும்னு எனக்கு தெரியல. இவ்வளவு வருஷம் நான் அந்த வேஷம் போட்டு மேடையில் நடித்ததுக்கு எனக்கு கிடைச்ச பெரிய வரமாக நினைக்கிறேன். அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போலே இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சினி மட்டம் போல இருப்பேன். அண்ணன் நட நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன், அழகு பெண்டுகளா சினி மட்டம் போல் இருப்பேன். ராசா வருவாருன்னு ராசா வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வச்சு, ரோசாப்பு வாங்கி வச்சு, ரோசாப்பு வாடிருச்சு அழகு பெண்டுகளா ராசா வர காணலையே. மாமா மாமா வருவாங்கன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வருவாங்கன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மல்லிகைப்பூ வாடிருச்சு அழகு பெண்டுகளா மாமன் வர காணலையே. ஐத்தான் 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 ஐத்த வருவாகன்னு அரளிப்பு வாங்கி வச்சேன், அரளிப்பு வாங்கி வச்சேன். அரளிப்பு வாடிருச்சு அழகு பெண்டுகளா ஐத்தான் வர காணலையே. அண்ணனட நடப்பி அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன், சீனி மட்டம் போல் இருப்பேன், சீனி மட்டம் போல் இருப்பேன்.
ரொம்ப சிறப்பு. இந்த ஒவ்வொரு பாடலுமே ரொம்ப அந்த உத்த ஸ்தாயில கொண்டு போய் அருமையாக கொண்டு போயிடுவீங்க. அது அந்த பெண் வேடம் மட்டும் இதை ஆடிட்டு இருக்கப்ப ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் இதே சில இடங்களில் வந்து வேறு மாதிரி வார்த்தைகளை போட்டு பாடுறப்போ ரொம்ப அதை மாற்றி பாடி பண்ணுவீங்க.
ஆமா ஆமா, அது மேடையில வந்து பீட்ஸுக்காக சிலது.
ஆமாம்,
ராஜா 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 வருவாகன்னு ராஜா வருவாகன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன். ராஜா வருவாருன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன். ரோஜா பூ வாங்கி வச்சேன். ராஜா காணலையே.
அந்த அந்த பாட்டை கேட்குறப்ப வடிவேல் வந்து மல்லாக்கா படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்துட்டு காலை விட்டு வச்சு போகிறது எவ்வளோ சுகமாக இருக்குன்ற மாதிரி அந்த வார்த்தை தான் எனக்கு அந்த செயல்பாடு அந்த பாட்டுக்கு இணைச்சி பார்க்குற மாதிரி வரும்.
கண்டிப்பா.
ரொம்ப அருமை. இப்போ நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்பா வந்து அம்மா வந்து பண்ணலாம் பட்டா நடிச்சிட்டாங்க. நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க? அவங்க அடுத்து வாரிசு வந்துக்கிட்டு இருக்காங்களா?
இல்லை, எனக்கு இப்போ ரெண்டு குழந்தைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு வந்து இப்போ காலேஜ் தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கா. பையன் ஃபஸ்ட் இயர் இப்போ தான் காலேஜ் சேர்ந்துருக்காரு.
ம்
யாரும் கலைத்துறைக்குள்ளே வரல. ஆமாம், வர்றதுக்கு எனக்கு அதில் கொண்டு வந்து விடுறதுக்கான விருப்பமும் இல்லைன்னு வச்சுக்கிறேங்களேன்.
ம்
ஆமாம், ஏன்னா கலைத்துறை நம்ம ரொம்ப விரும்பி எடுத்துக்கிட்ட துறை, தெய்வீகமானது, அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இனி வருங்காலங்களில் இதையே நம்பி பிள்ளைங்க வந்தாங்கன்னா அவங்களுடைய ஃப்யூச்சர் பாதிக்குங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா இப்போ பாருங்கள், நம்மளே இந்த கலைத்துறையே நம்பிக்கிட்டு இருந்ததுனால தான் அந்த இப்போ இந்த கொரோனா டயத்தில் நமக்கு தொழில் பண்ண முடியலை.
மற்ற தொழிலெலாம் பாருங்கள், எல்லாரும் அவங்கவுங்க வேறு வேலையை பார்த்துட்றாங்க. ரெண்டாவது ஏதோ தளர்வுகள் வரும்போது பாதி நேரமாவது அந்த வேலைகளை பார்க்க முடியுது. நம்ம தொழில் வந்து கூட்டம் கூடினா தானே நம்ம தொழிலே. ஆனால் கூட்டம் கூடக்கூடாதுங்கிறது தான் பிரச்சனை.
ஆமாம்.
அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் நிறையா இன்னும் வருங்காலத்தில் பிள்ளைகள் சிரமப்பட்டுறக்கூடாதுங்கிறக்காக தான் அவங்க படிக்க வச்சு அவங்களாவது நல்லா படித்து வரட்டும் அப்படிங்கிறது.
ஆ.
ஆனால் ஈடுபாடு வேணும், இசையுடைய ஈடுபாடு பிள்ளைகளுக்கு வேணும். பார்ப்போம், அவங்களுக்கு அப்படி பிரியம் வந்துச்சுன்னா ஏதாவது மியூசிக்கல் படிக்க வைக்கலாங்கிற எண்ணம் இருக்குது. நம்ம நாடகத்துறைக்குள்ளே கொண்டு வந்து விட்டுற வேணாம்னு தான் நினைக்கிறேன்.
இல்லை. சரி, ஒரு அதாவது கலையை வந்து கலையினுடைய குழந்தைகள் வந்து கலைஞராக இருக்கணும் அப்படின்றது எண்ணம் தான்.
இல்லை வரணும்னு எனக்கு அந்த ஆசை இருக்குது. ஆனால் எதிர்காலம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது.
இல்லை, நம்ம நீங்கள் சொல்கிறது முற்றிலும் உண்மை. ஏன்னா இப்போ நம்மளுடைய பாதிப்பு, இந்த கலைஞராக இருக்கக்கூடிய பாதிப்பு வந்து இந்த கொரோனா காலத்தில் முற்றிலும் பாதிக்கப்பட்ட முதல் தொழில் வேறு யாருமே இல்லை, நம்ம கலைஞர்கள் தான்.
ஆ நம்ம தான் கலைஞர்கள்.
அதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம். அந்த கலைஞர்களுக்காக வேண்டி இப்போ அரசு எதாவது செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா?
நிச்சயமாக அரசு செய்யணும். ஏன்னா கலைஞர்களையும் கலையையும் கட்டி காக்க வேண்டியது அரசுடைய கடமை அப்படின்னு. காப்பாற்றணும்னா நம்ம இன்னைக்கு எங்களுக்கு வந்து தொழில் அவசியம் நாங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கள கேட்குறதுக்கும் இப்போ நமக்கு முடியாத பட்சத்தில் தான் இருக்கோம். ஏன்னா இரவு நேர ஊரடங்கு இது பண்ணியிருக்காங்க, கூட்டம் கூடக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் இது நம்ம வேறு மாதிரி கேட்டோம்னா தப்பாக போயிடும். அது
அந்த கொரோனா வைரஸ் வந்து பத்து மணிக்கு மேலே தான் வந்து நடமாடும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அந்த டயத்தில் தான் வரும் போல இருக்குது, என்னென்னு தெரியல, இருக்கலாம்.
நடமாடும். ம்
ஒருவேளை அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை என்னன்னு தெரியல.
ம் ஆமாம், அந்த நடமாட்டத்தை புரிஞ்சு தான் நிப்பாட்டிட்டாங்க.
இரவில் தான் ஒரு வேளை நடமாட்டம் இருக்குமோ நம்ம தெரியல, வேணாங்கிறாங்க. ஆமாம், அதோட மதுக்கடைகள் வந்து திறந்திருக்கு.
அது நிறைய பார்த்தோம்ல மது பிரியர்கள்.
அங்கே கொரோனா வராது போல இருக்குது, வராது.
ஆமாம், நாளையிலேருந்து குடிக்க ஆரம்பிக்கிறேன், அதனால இனிமேல் வைரஸ் எனக்கு பாதிக்காதுன்றாங்க.
ஆமாம், அது சாப்பிட்டாலே கொரோனா செத்து போகும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அதனால் அப்படி திறந்திருக்கான்னு தெரியல.
ஆனால் கலைஞர்கள் போனால் தான் பாதிக்கும்.
அது ஒன்று தான் பெரிய வேதனையாக இருக்குது. அது கொஞ்சம் அரசு பார்த்து மனசு வச்சு நமக்கு தொழில் பண்ணுறதுக்கு வழி விட்டாங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நிவாரணம் கொடுங்கன்னு கேட்குறதுல எனக்கு அதில் அவ்வளோ ஈடுபாடு இல்லை. நிவாரணம் கொடுக்கறது என்ன, ஒரு நாளைக்கு ஒரு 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 தரம் கொண்டு வந்து அஞ்சு கிலோ அரிசி கொடுத்துட்டா அவன் வாழ்க்கை முழுக்க அந்த அஞ்சு கிலோ அரிசி சாப்பிட முடியுமா?
எவ்வளோ பேர்த்துக்கு கொடுக்கும்
இல்லை மாதம் ரெண்டாயிரரூவா ரெண்டு மாதத்துக்கு கொடுத்துட்டா அந்த ரெண்டாயிரத்தை வச்சு அவன் புழக்கத்தில் போட்டிருமா?
முடியாதுல்ல.
பிள்ளையை படிக்க வைக்க முடியுமா? கட்டி கொடுக்க முடியுமா? தொழில் பண்ணுற நாங்கள் பிழைக்கணும், பிழைக்கிறதுக்கு வழியை காட்டினா போதும், அவ்வளோ அவ்வளோதான்.
நாங்கள் சம்பாரிச்சுக்கிறோம், அது போதும். எங்களை தேவையை நாங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறோம்,
நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம். தொழில் பண்ணுறதுக்கு வழியை விட்டீங்கன்னா போதும், நாங்கள் சம்பாரிச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம்
கலைஞனை வந்து கையேந்தி பிச்சைக்காரனாக ஆக்க வேண்டாம்ங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
அருமை அருமை.
கலைஞனுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது எப்போவுமே.
சரியான, கண்டிப்பாக
என்றைக்குமே வகுத்துக்கு கஞ்சி இல்லைனாலும் சட்டைக்கு கஞ்சி போட்டு அப்படி படபடன்னு வெளியில் படாபடமாக வரணும்னு நினைக்கிறவன் கலைஞன்.
அருமையான வார்த்தை.
இன்னொன்று, அவனுடைய வறுமையை வெளியே காட்டிக்க மாட்டான் கலைஞன். உண்மையான கலைஞன் அப்படி தான் இருக்கணும், வறுமையை வெளியே காட்டிக்கிற கூடாது.
ம்
ஏன்னா நம்ம இரவில் வந்து மின்னக்கூடியவன், அதனால தான் நம்மளை நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. கலைஞர்கள் நட்சத்திரம்னு சொல்கிற காரணமே இரவில் மின்னக்கூடியவங்க. ஆனால் பகலில் வெளியே தெரிய மாட்டோம். நட்சத்திரம் எப்படி வெளியே தெரியாது இல்லையா பகலில்?
வெளியே தெரியாது.
அது மாதிரி நம்ம பொழப்பு. கலைஞன் எப்பவுமே தன்னுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதனால அவன் வாழ்கிறதுக்கு அவனுடைய வழியை காமிச்சு விட்டா அவன் பொழைச்சிக்கிறான், அவ்வளோதான்.
ரைட்டு. இப்போ ராஜபாட்டா நீங்கள் நட்சத்திரமாக பயங்கரமாக மின்னிருக்கீங்க இரவில். அந்த நட்சத்திரத்தில் பாடின பாடல் கொஞ்சம் நல்ல பாடல்.
ராஜபாட்டில்
ஆமாம், என்னென்ன மாதிரி நட்சத்திர ராஜபாட்டை வந்திருப்பீங்க, என்னென்ன வேடமேற்று பாடியிருக்கீங்க?
எல்லா நாடகங்களுமே வள்ளி திருமணம், பவளக்கொடி, ஹரிச்சந்திரா எல்லா நாடகங்களும் ராஜபாட்டு செஞ்சுருக்கேன்.
ம் ம் மொத்தம் எத்தனை நாடகங்கள் உங்களுக்கு தெரியும்?
சுவாமிகள் எழுதுன நாடகங்களில் இப்போ நடைமுறையில் இப்போ நடைமுறையில் இருக்கிறது சொன்னால் அந்த வள்ளி திருமணம் தான் அதிகம் போய்கிட்டு இருக்குது. ஆமாம், பெரும்பகுதி கதை நாடகங்களே காணாம். ஆமாம், ஹரிச்சந்திரா, பவளக்குடி, சத்தியவான் சாவித்திரி, பூலோகரம்பை, நல்லதங்காள், கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நாடகங்கள் எல்லா கதாபாத்திரங்களுமே அதில் செய்வேன்.
ஒரு சிறப்பான ராஜா பாட்டில் ஒரு நாடக பாடல் ஒன்று பாடுங்களேன். நேயர்களுடைய விருப்பம் அது நிறைய.
பவளக்குடியில் அர்ஜுனன் அதுதான் அதில் ஹீரோ கதாபாத்திரம், ராஜா நடிகர் தான். அவர் வந்து அல்லியை சந்திக்க வர்றார், madurai என்பதுக்கு வர்றார். அப்போ தான் அஞ்சு வருஷம் கழித்து தன்னுடைய மனைவி பார்க்க வர்றாரு. ஆனால் வரும்போது என்ன இருந்தாலும் அந்த அம்மா madurai க்கு ராணி இல்லையா, அந்த ராணிக்கு வணக்கம் சொல்கிறார். அந்த தமிழ் மண்ணையும் வணங்குற மாதிரி ஒரு பாடல். வந்தேன் வந்தனம் முன்னரசுக்கு தந்தேன், வந்தேன் வந்தனம் முன்னரசுக்கு தந்தேன், மதுராபுரி ராணியே வந்தேன். இல்தே குலம் அதில் பிறந்திட்ட, இல்தே குலம் அதில் பிறந்திட்ட இரவி உணவு இடத்துக்கு ஒரு விரவில் உணவு இடத்தை தேடி வந்தேன், வந்தனம் முன்னரசுக்கு தந்தேன், மதுராபுரி ராணியே வந்தேன். மீனால் பதமலரை துதிக்கும் மெல்லி, மீனால் பதமலரை துதிக்கும் மெல்லி, விஜய துரந்தர வேந்தர் கப்பம் ஈண்டு தினம் துதி சொல்லி, தானாய் அரசாட்சி செய்யும் மல்லி, தானாய் அரசாட்சி செய்யும் வள்ளி, சாம்ராஜ்ய சௌபாகிய பள்ளி, தேனாய் வெற்றி மாலை வீர வள்ளி, ஜெயமுட்டர நயமுட்டவர் ஜெகமுட்ட நயமுட்டவர் வந்தே வந்தன முன்னரசுக்கு தந்தே, மதுராபுரி ராணியே வந்தே.
ராஜபாட்டிலையும் எவ்வளவு அழகான ஒரு ஒரு அறிமுகம் வர்றது. நம்ம இப்போ நம்ம மகாராணிட்டு சொல்கிற மாதிரி வர்றது.
ஆமாம், அதில் வணக்கம் சொல்லி பேசுகிற madurai பற்றி பெருமையாக சொல்லுவார்.
ம். சரி சரி சரி.
ஆமாம், madurai முதலே அரசாட்சி வரும் அல்லி ராணியே உனக்கு வணக்கம், அல்லிக்குடியிலே அவதரித்த அழகு ராணியே உனக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி வணக்கம் சொல்லி அப்படி நிற்கிறாங்க.
ம்.
அந்த அம்மா கோச்சிட்டு போய் நிற்பாங்க. அப்போ அந்த மந்திரிமார்கள்லாம் அவங்களுக்கு போய் பணிவிடை செய்கிறது. அப்போ அவங்கள இவங்க மிரட்டுறது. அப்போ அவருக்கு பணிவிடை செய்யக்கூடாதுங்கிறாங்க.
ம்.
ஏன்னா குழந்தைய பார்க்கறதுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு வர்றார் அப்போ அர்ஜுனன். அப்போ அந்த கோபம் அல்லி மகாராணிக்கு அந்த காட்சியில்.
ஆஹா.
அப்போ கிருஷ்ணர் வருவார். கிருஷ்ணன் வந்து ரெண்டு பேருக்கு சமாதானம் பண்ணி வைக்கிறது. அந்த காட்சியெல்லாம் அதெல்லாம்
சரி. அது அந்த பாடல்கள் மூலமாகவே அந்த மாதிரி ஒரு சம்பாஷணைகள் போயிட்டுருக்கும், நல்லாவே இருக்கும்.
ஃபுல்லாகவே பாடலாகவே வரும். ஆமாம், அதில் கிருஷ்ணன் வருவார்.
ம்.
கிருஷ்ணன் வந்தோடனே கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்குறாரு. கிருஷ்ணன் கேட்பார், என்னம்மா உன்னுடைய கணவன் இப்படி செவுத்திலே சாத்தி வைத்த உலைக்க போல் நிற்கிறானம்மா அப்படின்னு. இப்போ அந்த அம்மா சொல்லுவாங்க, அண்ணா உங்களை பற்றி இருந்தால் பேசுங்கள், அந்நியாரை பற்றி இருந்தால் பேசுங்கள், வேறு எதுவும் என்னோடும் பேச வேண்டாம்.
ம்.
அது இல்லையம்மா, மைத்துனன் அர்ஜுனன் இப்படி வந்து நின்று கொண்டிருக்கிறானே, என்ன காரணம் என்றுதான் எனக்கு புரியவில்லை. இல்லையண்ணா அதை பற்றி பேச வேண்டாம், அவர் செய்த காரியம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. என்னம்மா அப்படி தவறு செய்தான் அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க சொல்லுவாங்க, வருடம் ஒரு முறை வருவதாக சத்தியம் செய்து சென்றார், ஆனால் அவர் வந்து ஐந்து வருடங்கள் ஆகுது, இப்பொழுதுதான் வந்திருக்கிறார், நீங்களே கேளுங்களாண்ணா அப்படின்னு கேட்ட உடனே இப்போ அவர் கிருஷ்ணன் பாடுவார். அது ஃபுல்லாக அந்த பாட்டிலேயே கம்ப்ளீட்டாக கேள்வி பதில் ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கும்.
இப்போ நீங்கள் பேசுகிற இந்த வார்த்தைகளை வந்து ஏன் கொஞ்சம் பேசுறதுக்கு கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா, இந்த தமிழுடைய உச்சரிப்புகள் பார்த்தீங்களா, இந்த தமிழுடைய வாழ்கிறதே இந்த நாடகத்துறையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்றது உண்மையான விஷயம்.
கண்டிப்பாக
இதுதான் கூத்துக்கலையாக இருக்கட்டும், இந்த நாடகக்கலைகளில் தான் இந்த நம்முடைய பாரம்பரியமான இந்த தமிழ்கள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி புழங்கு பொருட்கள்னு சொல்லுவாங்கள்ல, நம்முடைய பயன்படுத்தப்பட்ட பொருட்களும் வந்து பயன் பயன்பாட்டில் வார்த்தைகளை கொண்டு வர்றது இங்கே தான்.
உண்மை உண்மை.
இப்போ உலக்கைன்னு சொல்லுங்கள், சாத்தி வச்ச உலக்கை போல் இருக்காங்கன்னா அது உதாரணம் ஓமையை சொல்லி சொல்கிறாங்க அந்த உலக்கை மாதிரின்னு.
ஆமாம்,
இப்போ இருக்கிற பசங்களுக்கு உலக்கைன்னா என்னன்னு தெரியாது.
இன்னும் எதிர்காலத்தில் அது அப்படி ஒன்று இருந்ததாங்கிறதே தெரியாமல் போயிடும்,
அப்போ அந்த வார்த்தையும் போயிடுச்சு, இந்த பொருளும் போயிடுச்சுங்களா. அப்போ இந்த வா நாடகத்துறை இல்லை, நாடகக்கலை இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வார்த்தைகள் தமிழ் மறந்து போயிடும்.
பழமையும் மறந்து போயிடும்.
ஒரு கலையும் மொழியும் இருந்தால் தான் இனமே இருக்கும்ன்றாங்க.
கண்டிப்பாக.
அது இந்த மாதிரி வார்த்தைகள் போயிட்டு இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய பாதிப்பு வரும். இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் உலகத்தில் வந்து ஒரு கல்வி வந்து பெரிய மேம்பட்ட கல்வி படிக்கணும் அப்படின்றதுல ஆங்கில முகத்தில் போகிறதும், அதனால் வந்து நம்முடைய வீழ்ச்சி நிறையா தமிழ் தமிழுடைய வீழ்ச்சி வந்துகிட்டு இருக்குது.
உண்மை.
தமிழ் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? உங்களுடைய நாடகத்துறையில் என்ன மாதிரி பண்ணுறீங்க? ஏதாச்சும் அது குறித்த பாடல்கள் எது இருக்கா?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த உச்சரிப்புகள்ங்கிறது இன்றைக்கி நம்ம நாடகத்துறையில் கலைஞர்கள்ட்ட நிறையா இல்லை. அது ஒரு பெரிய வருத்தம் தான். ரெண்டாவது, அந்த கதாபாத்திரத்துக்கு தகுந்தாற் போல் அந்த அதான் சொல்கிறமே இயல் இசை நாடகம், அந்த நாடகத்தமிழ்ங்கிறது அந்த அந்த லாங்குவேஜ் வேணும். அதை அதை எப்படி சொல்கிறது, நடைமுறை தமிழுங்கிறது வேறு. இப்போ நம்ம நகைச்சுவை ந க நடிகன் வந்து வெளியில் வந்து ந நடைமுறை தமிழ் பேசலாம், அது நமக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு.
இருக்குது.
நாமுமே ஒரு கதைக்குள்ள கதாபாத்திரமாக வந்துட்டோம்னா அப்படி நடைமுறை தமிழ் பேசக்கூடாது.
ம்.
அந்த கதாபாத்திரத்துக்கு இந்த இலக்கண தமிழ் தான் பேசணும்.
வந்துடணும்.
அப்படிங்கிறது இன்றைக்கி நிறையா நம்ம கலைஞர்கள்ட்ட அது இல்லை. அது கொஞ்சம் அவங்க அதை வளர்த்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஒரு ஒரு நாரதர் போடுறவங்களோ அல்லது ஒரு முருகன் வேஷம் போடுறவங்களோ போட்டு வரும்போது நம்ம வந்து பேசும்பொழுது அவங்க அந்த இலக்கண தமிழ் மாறாமல் பேசிட்டு வந்தாங்கன்னா அந்த கதாபாத்திரம் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம என்ன பண்ணாலும் அவங்க அதை விட்டு வெளியில் வரக்கூடாது. நம்ம பேசிட்டு இருக்கும் நம்ம ஏதாவது ஒரு ஒரு நகைச்சுவை பேசணும்னா, ஏய் என்னடா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டா அந்த கதை அவர் கதாபாத்திரத்துக்கு வெளியே வந்துடுறாருன்னு அர்த்தம். ஏன்னாப்பா ஏனப்பா அப்படி பேசுகிற,
ஆ. அப்போ அந்த நாடகம்
இப்படியெல்லாம் பேசலாமா அப்படிங்கும்போது தான் அந்த கதாபாத்திரத்துக்கு அது ஒரு மரியாதை.
நாடகத்தமிழே போயிட்டுருக்கிறது இருக்கு.
அப்படி இருந்தால் தான் அந்த கேரக்டர் நல்லாயிருக்கும். நம்ம பேசலாம், நம்ம நகைச்சுவை நடிகன்னு ஏதாவது அதை ஒன்று வச்சிருக்கிறதுக்காக அதை பேசிட்டு போகலாம். ஆனால் அவங்க அதை விட்டு வெளியில் வராமல் அதுக்குள்ளே இருந்துட்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னோடய அபிப்பிராயம். தமிழ் அது பேசுகிற நடிகர்கள் இன்றைக்கி அதை கொஞ்சம் கடைப்பிடிச்சாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய எண்ணம்.
கவனிக்கணும். சரி, நீங்கள் இப்போ தமிழ் உச்சரிப்புகளும் நிறைய பாடல்கள் சிறப்பாக கொண்டு வந்து நம்ம கேபி சுந்தரம்பாள் அவங்க அவங்களாம் நாடகத்துறையிலேருந்து வந்தவங்க. அவங்களுடைய கணவர் கூட வந்து நாடகத்திலேருந்து வந்தால் அவங்களுடைய கல்யாணம் முடிச்சாங்க.
எப்படி?
சமீபத்தில் வந்து நீங்கள் வந்து கொடுமுடியில் நடந்த ஒரு கேபி சுந்தரம்பாள் அவங்களுடைய விழாவில், அதாவது அவங்களுடைய பிறந்தநாள் விழா வந்து முப்பெரும் விழாவை நடத்துவாங்க.
ஆமாம், பெரிய ஒரு வாய்ப்பு நமக்கு.
நம்முடைய தமிழ்நாடு நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் நடத்தினார். அதுக்கு போய் கலந்துக்கிட்டீங்க. நீங்கள் போய் சாதாரணமாக பார்வையாளர் தான் போயிருப்பீங்கன்னு நினச்சா அன்றைக்கி பயங்கரமான ஒரு வேடமிட்டு அது ஒரு இது பண்ணீங்க. அது சுந்தரம்பாள் கேபி சுந்தரம்பாள் அம்மா யாராவது நீங்கள் வேடமிட்டு போய் பண்ணிடுங்க. அப்போ நீங்கள் அந்த சந்திச்ச அந்த இடத்துல அவங்களுடைய வாழ்ந்த இடத்துல நீங்கள் அந்த நிகழ்ச்சி பண்ணப்போ நீ எப்படி அதை ஃபீல் பண்ணீங்க, அது என்ன மாதிரி நிகழ்ச்சி பண்ணீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது அது எனக்கு அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு. எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதே முதல்ல அவங்க நாடகத்தில் நம்ம அந்த ஔவையார் வேஷம் போடும்போது நம்ம அவங்க எல்லாருக்குமே தெரியும். அது அந்த விஷயமே எப்படி எனக்கு ஆரம்பிச்சதுன்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்தில் நகைச்சுவையாக அந்த நீங்கள் சொன்னீங்களா பெண் வேடம் போடும்பொழுது அப்போ வந்து ஒரு பாட்டு பாடுமா அப்படின்னு கூட இருக்க அந்த ஒரு டான்ஸர் சொல்லுவாங்க. சொன்னோன்னே என்ன பாட்டு பாடுங்கன்னா நான் இன்னார் மாதிரி பாடுவேன் அப்படி சும்மா காமெடிக்காக டிஎம்எஸ் மாதிரி பாடுவேன், சீர்காழி மாதிரி பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காமெடிக்காக ரெண்டு வரி பாடுவேன். அப்போ கேபிஎஸ் மாதிரி பாடுவேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது. அப்போ சும்மா ரெண்டு வரி பாடுவேன். அப்புறம் அதை பாடி கொஞ்சம் லேசாக அந்த ஒரு சாயல் நமக்கு அது கிடைச்சிது. சரி இது பாடலாமே அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணி அப்புறம் அந்த பாடலை போட்டு போட்டு கேட்டு கேட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணி பாட ஆரம்பித்தேன்.
அப்புறம் அது பாடினதுக்கு பிறகு அப்போ அப்புறம் நந்தவன சீனில் தான், அப்போ பெண் வேடத்தில் தான் பாடுவேன். அப்புறம் கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது இந்த பாடலை இந்த சீனில் பாடுறதை காட்டிலும் இந்த பாட்டுக்கு உயிரோட்டமாக இருக்கணும்னா அந்த ஔவையார் பாடல் தானே, இது ஔவையார் வேஷம் போட்டு முருகன் வர்ற காட்சியில் பாடினோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னா, ஆனால் அந்த நேரத்துக்கு கொஞ்சம் கூட்டம் ரொம்ப குறைவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அந்த செஞ்சு பழக்கப்படுத்துவோம், பழக்கப்பட்டுனா அதுக்காக அது கொஞ்சம் ஆடியன்ஸ் உட்காருவாங்க இல்லையான்னு ட்ரை பண்ணுவோம். அப்போ ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். அப்படி தான் அந்த அந்த வேஷம் போட ஆரம்பிச்சது. அப்போது அண்ணன் எனக்கு நம்ம அய்யலூர் தலைவர் அண்ணன் ஏபிஆர் அண்ணா, ஆமாம் அண்ணன், அவங்க நம்ம ராஜநடிகர் செங்குட்டுவன் அவங்க எல்லாம் இந்த நிகழ்ச்சி பற்றி அப்போ சொன்னாங்க.
ஏபிஆர் சாமி. ம்.
கொடுமுடியில் இந்த மாதிரி சம்பவம், இந்த அம்மாவுடைய பிறந்த நாளும் நம்ம சங்கரதாஸ் சுவாமியுடைய ஒரு விழாவும் சேர்ந்து நாட்டுப்புறம் மற்றும் நாடக வேலை சம்மந்தமாக அவங்க நடத்துகிறாங்க, அதில் நம்ம போய் கலந்துக்கிறோம், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அதை வேஷம் போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு போ சும்மா யதார்த்தமாக தான் போனேன். ஆனால் அது இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக இருக்கும்னு எனக்கு தெரியல. அது போய் அங்கே அந்த வேஷம் போட்டு நான் பாடினதுங்கிறது நான் வாழ்நாளில் செய்கிறது பெரிய
அறுபடை வீட்டினிலே முருகா முருகா முருகா. அறுபடை வீட்டினிலே விளைந்த ஆனந்த ஜோதியடா. திருப்பரங்குன்றத்திலே விளைந்த வேடுவ திலகமடா முருகா கற்பகச் சோலையிலே.
இவ்வளவு வருஷம் நான் அந்த வேஷம் போட்டு மேடையில் நடித்ததுக்கு எனக்கு கிடைச்ச பெரிய வரமாக நினைக்கிறேன். ஏன்னா அந்த அம்மா அவங்க பிறந்து வளர்ந்த வாழ்ந்த ஊர், அவங்க அவங்களுக்கு ஒரு விழா எடுத்து பண்ணுறாங்க.
வாழ்ந்த இடம், பிறந்த இடம்.
அந்த ஃபங்க்ஷனில் எனக்கு அந்த வேஷம் போட்டு அந்த பாடல் பாடுறதுக்கு கிடைச்சது எனக்கு வாழ்நாளே எனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம். எனக்கு கலைமாமணி விருது கிடைச்சதாகவே நான் நினச்சேன். அண்ணன் ஏபிஆர் அங்கே மேடையில் சொன்னாங்க, உங்களுக்கு அதுக்கு கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணுவோம்.
கண்டிப்பாக
எனக்கு அன்னைக்கே எனக்கு அது கிடைச்சிட்டதா ஒரு பெரிய சந்தோஷம்.
சிறப்பு. கண்டிப்பாக உண்மையாகவும் கலைமாமணி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அவங்க ஆசீர்வாதம்.
அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா உண்மையான தகுதியான கலைஞர்கள் கிடைக்கணுன்றது தான் எங்களோட ஆசை. ஆ சரி, இப்போ அந்த பாடல் அங்கே பாடுனீங்களே, அந்த பாடலை ஒரு வரி பாடுங்களேன்.
ஆமாம், நல்லா அது முழுமையாக பாடணுமா?
ம் ம் பாடுங்களேன், ஏன்னா நல்லா இருக்குன்னா கேட்கலாம்ல தாராளமாக.
சரி.
ம் ம்.
ஞான பழத்தை பிழிந்து முருகா பிரணவ ஞான பழத்தை பிழிந்து முருகா பணவ ஞான பழத்தை பிழிந்து ஞானப்பழத்தை பிழிந்து ரசம் அன்பினொரு நாள் உணவும் கொடுத்தே நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை.